வீட்டில் நீங்கள் இப்போ ஒரு பெட்டு வாங்க போறீங்க இல்லை இருக்குது அப்படின்னா முதல்ல அந்த பெட்டு வாங்கினதுமே உங்கள் அருகில் இருக்கிற ஒரு வெட்டினரி டாக்டர் போய் மீட் பண்ணி பெட்டுக்கு என்னென்ன வேக்சினேஷன் பண்ணணும், எப்பப்போ பண்ணணும், அதுக்கு டிவார்மிங் எப்பப்போ பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. பெரிய பிரீட் அல்லது லார்ஜ் பிரீட், ஜெயின் பிரீட் மாதிரி போறீங்கன்னா kindly ensure for a pet training. நல்ல ஒரு ட்ரெயினரை பார்த்து பெட் ட்ரைனிங் எடுத்துக்கிறது வந்து ரொம்ப ஐடியலாக இருக்கும். முதல்ல கடிப்பட்ட இடத்த நல்லா கழுவிக்கணும். நல்லா வந்து ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் பாயக்கூடிய தண்ணியில சோப்பு போட்டு நீங்க நல்லா கழுவிட்டீங்கனாலே அங்க இருக்கக்கூடிய கிருமிகளை அது மோஸ்ட்லி வந்து ரிமூவ் பண்ணிடும். உங்களுடைய கன்சர்ன் டாக்டரை பார்த்து அவங்க கிட்ட என்ன பண்ணணும் அப்படிங்கிற அட்வைஸை வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து அந்த காயத்துடைய அளவை பொறுத்து தான் வந்து doctors will tell you. So licence வாங்குறது மட்டும் இல்லாம பெட்ஸுக்கு வந்து வாய் கவசம் அணிந்து வெளியே கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிறத கட்டாயமாக்கியிருக்காங்க. இந்த லைசன்சிங் நம்ம வாங்குறதன் மூலமா என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம ஒரு போர்ட்டல்ல, ஒரு சென்ட்ரலைஸ்டு போர்ட்டல்ல வந்து அந்த பெட்டு யாருடைய பெட் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து அப்டேட் பண்ணிடுறோம். சிப்பு வந்து நம்ம ஸ்கின்னுக்குள்ளாடி இன்சர்ட் பண்றது மூலமா நம்மளால அதை ஸ்கேன் பண்ணி ஐடென்டிஃபை பண்ண முடியும். அது யாரோட பெட்டுங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும் sir. So to prevent an abandonment and to identify the pet, chipping is made mandatory. இப்போ
Rani Online வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஒருத்தரும் ஒரு ஒரு செல்ல பிராணியை வளர்ப்பாங்க. அது நாயாக இருக்கலாம், இல்லை பூனையாக இருக்கலாம், அவங்க கிளியாக கூட இருக்கலாம். இந்த மாதிரியான செல்ல பிராணிகளையும் செல்ல பறவைகளையும் நம்ம வளர்க்கும்போது நம்ம மேற்கொள்ள வேண்டிய வழிமுறைகளை பராமரிப்பு வழிமுறைகள், அது மாத்திரம் இல்லை, அந்த பிராணிகளுக்கு ஏற்படக்கூடிய நோய்களிலிருந்து அந்த பிராணிகளை எப்படி பாதுகாக்கிறது. இன்னும் இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப அட்வான்ஸ்டாக நாய்களுக்கெல்லாம் வந்து சிப் பொருத்துறதுன்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? நம்முடைய பல்வேறு சந்தேகங்களுக்கு விளக்கமளிக்க காத்திருக்கிறார் மருத்துவர் ஷீனு லூதர் அவர்கள். அவர்களை இந்த நம்ம நிகழ்ச்சியில் நம்ம சந்திக்கிறது ரொம்ப நமக்கு கிடைச்ச ஒரு பெருமைன்னு கூட சொல்லலாம். நம்மளுடைய சந்தேகங்களுக்கு அவருடைய பதிலை நம்ம இப்போ பார்ப்போம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம் சார்.
உங்களை சந்திச்சது ரொம்ப சந்தோஷம் மேடம்.
சந்தோஷம்.
மேடம், ஒரு வீட்டில் வந்து இப்போ வந்து நாயோ பூனையோ ஏதோ பெட் அனிமல்ஸ் வளர்க்குறாங்க இல்லையா, அது எப்படி மேடம் முறையாக வளர்க்குறது? நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி வளர்க்க தெரியாமல் வளர்ப்பாங்க. எப்படி அதுக்குண்டான வழிமுறைகள் என்ன?
ஓகே. ஸோ இதை வந்து நான் பெட் பேரண்ட்ஸுக்கு சொல்லும்போது ஒரு கைட்லைன்ஸ் மாதிரி நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று வந்து பெட் பேரண்ட் வீட்டு ஹவுஸ் ஹோல்டு லெவலில் என்ன பண்ணணும், வெளியே போகும்போது என்ன மாதிரி அதுக்கான என்ன வழிமுறைகள் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். வீட்டில் நீங்கள் இப்போ ஒரு பெட்டு வாங்க போறீங்க இல்லை இருக்குது அப்படின்னா முதல்ல அந்த பெட்டு வாங்கினதுமே உங்கள் அருகில் இருக்கிற ஒரு வெட்டினரி டாக்டர் போய் மீட் பண்ணி அதுக்கான கைடன்ஸை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ என்ன மாதிரியான கைடன்ஸ் எல்லாம் நீங்கள் வாங்கணும்னா பெட்டுக்கு என்னென்ன வேக்சினேஷன் பண்ணணும், எப்பப்போ பண்ணணும், அதுக்கு டிவார்மிங் எப்பப்போ பண்ணணுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் அந்த பெட்டுக்கு வந்து என்ன மாதிரியான ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சாப்பிடக்கூடிய எல்லா உணவுகளையும் நம்ம பெட்டுக்கு ரெக்கமெண்ட் பண்ண மாட்டோம். அவங்களுக்கு ரிக்குவயர்மெண்ட்ஸ், நியூட்ரிஷனல் ரிக்குவயர்மெண்ட்ஸ்னு சொல்லக்கூடிய சத்துக்களை வந்து அதுக்கு தேவையான சத்துக்களுக்கு ஏத்தாப்புல உள்ள ஃபுட்ஸை தான் நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவோம். ஏன்னா இனிஷியலாக வளரக்கூடிய காலங்களில் நிறைய புரோட்டீன் சத்துக்கள் அவங்களுக்கு தேவைப்படும். ஸோ அதையும் வந்து நீங்கள் ஒரு நல்ல கைடன்ஸ் வாங்கி அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு அந்த பெட்ஸ் கிட்ட எப்படி நடந்துக்கணுங்கிற அறிவுரையை நீங்க கொடுக்கணும். இது எதுக்கு அப்படின்னா வந்து அன்வான்டான பைட்ஸோ இல்லை வந்து டாக்ஸ் வந்து ஒரு நெகட்டிவ் பிஹேவியரை வந்து டெவலப் பண்ணிக்காம இருக்கிறதுக்கு உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நாலாவதா நீங்க ஒரு நல்ல ஒரு பெரிய பிரீட் அல்லது லார்ஜ் பிரீட், ஜெயின் பிரீட் மாதிரி போறீங்கன்னா kindly ensure for a pet training. நல்ல ஒரு ட்ரெயினரை பார்த்து பெட் ட்ரைனிங் எடுத்துக்கிறது வந்து ரொம்ப ஐடியலா இருக்கும். இனிமே நம்ம வெளியே பெட்டு எடுத்துட்டு போறோம் அப்படின்னா இப்போ உள்ள வழிகாட்டுதல்களின்படி நீங்க கண்டிப்பா உங்க பெட்டுக்கு லைசன்ஸ் வாங்கியிருக்கணும். ஸோ லைசன்ஸ் வாங்குறது மட்டும் இல்லாம பெட்ஸுக்கு வந்து வாய் கவசம் அணிந்து வெளியே கூட்டிட்டு போகணும் அப்படிங்கிறத கட்டாயமாக்கியிருக்காங்க.
மேம், அடுத்தது இப்போது ஒருத்தர் ஒருத்தர் வீட்லேயும் வளர்க்குறாங்க இல்லையா, நாய் பூனை இந்த கிளியெல்லாம், இதெல்லாம் வந்து எப்போ மேடம் மெடிக்கல் செக்கப்புக்கு கூட்டு வரணும்? வருஷத்துக்கு ஒரு வாட்டியா இல்லை மாதத்துக்கு ஒரு வாட்டி, எப்படி எந்த பீரியாடிக்கலில் கூட்டு வரணும்?
ஓகே, இந்த கேள்விக்கு எப்படின்னா நான் முதல்ல சொன்னதுதான், பெட்டு வாங்குனீங்கன்னா இனிஷியலாவே பார்த்து டாக்டரை பார்த்து என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாதுங்கிற கைடன்ஸை கேட்டுக்கோங்க. ரெண்டாவது, நீங்க பப்பி நம்ம வாங்கும் போதே என்ன பண்ணோம்னா டாக்டர்ஸ் நார்மலா நம்ம வேக்சினேஷன் ஷெட்யூல் எப்படி ஃபாலோ பண்ணோம்னா எவ்ரி 3 to 4 weeks நமக்கு ஃபாலோ ஆகும். ஸோ இனிஷியல் காலகட்டங்களில் ஒரு 4லேருந்து 6 மாதம் ஆகுற வரைக்குமே எவ்ரி மந்த் நீங்க உங்க வெட்டினரி டாக்டர் பார்க்கறது மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் போகும்போது வந்து we call for annual vaccination. அது வருஷம் வருஷம் உங்களுக்கு தேவைப்படும். மற்ற மாதிரி ஜென்ரல் செக்அப் அப்படின்னு சொன்னா அது வந்து ஒரு 6 மாதத்துலேருந்து இல்லை ஒரு வருஷத்துக்குள்ளாடி நம்ம அதை பார்த்துக்கலாம். 6 மாசங்கிறது வந்து it is like little ஷார்ட்டா இருக்கும். Maybe 1 year would be ideal சாய்ஸா இருக்கும். அப்போ இது வந்து சின்ன ஏஜ்டு பெட்ஸ், சின்ன பெட்ஸா இருக்கும்போது when they go to like age ஆகும்போது, மிடில் ஏஜோ இல்லை ஓல்டு பெட் ஆகும்போது என்ன பண்ணணும் அப்படின்னா வருஷத்துக்கு ஒரு 2 முறை நீங்க டெஸ்ட் பண்றது ஐடியலா இருக்கும். இந்த பரிசோதனைகள்ல வந்து we normally carry out blood analysis பண்ணுவோம், சிபிசின்னு சொல்லக்கூடியது, இல்லை சீரம் டயக்னாஸ்டிக்ஸ் பண்ணுவோம், இல்லை ஃபீக்கல் சாம்பிள் அனாலிசிஸ் பண்ணுவோம். இன்னும் ரொம்ப ஓல்டேஜ் டாக்ஸா இருந்ததுன்னா it is ideal ஒரு எக்ஸ்ரே பார்க்குறதோ இல்லை ஒரு அல்ட்ராசவுண்ட் எக்ஸாமினேஷன் பண்ணி அந்த பெட்டுக்கு என்ன மாதிரியான குறைபாடுகள் இருக்குங்கிறத நீங்க கண்டுபிடிக்கிறது சிறந்ததா இருக்கும். ஏன்னா கண்டிப்பா பெற்றால வந்து வாயை திறந்து தனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறத வெளிப்படுத்த முடியாது. நம்ம இந்த மாதிரி ஒரு வெல்னஸ் எக்ஸாமினேஷனோ இல்ல ஆனுவல் எக்ஸாமினேஷனோ பண்றது மூலமா வந்து உங்க பெட்டுக்கு என்ன பிரச்சனை இருக்குங்கிறத உங்களால சீக்கிரமா கண்டறிஞ்சு அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸை நீங்க இனிஷியேட் பண்ண முடியும்.
இப்போ அடுத்தது, இப்போ நம்ம டெய்லி நம்ம வந்து பாத்திங் குளிக்கிறோம். அந்த மாதிரி வந்து பெட் அனிமல்ஸ் வந்து எப்போ எப்போல்லாம் டெய்லி அதுக்குள்ள குளிப்பாட்டணுமா, எப்படி அதுக்குண்டான வழிமுறைகள் என்ன?
ஓகே, இது ஒரு நல்ல கேள்விதான். ஏன்னா நிறைய பேர் எப்ப என்ன எப்படி பெற்று எப்படி வளர்க்குறாங்க அப்படின்னா வந்து அவங்க கூடயே வச்சுக்கிறாங்க, அவங்க தூங்குற இடத்துலயே பெற்று தூங்க வைக்கிறாங்க. ஏன்னா இப்போ வந்து pets have become as a family member rather than a pet itself. அது அவங்களுடைய குடும்ப உறுப்பினர் போல தான் இப்போ இருக்குது. அப்படிங்கிற பட்சத்துல வந்து நிறைய பெட் பேரண்ட்ஸுக்கு இந்த ஒரு கேள்வி வரும், நம்ம சுத்தமா வைக்கணும் இல்லையா, நம்ம டெய்லி குளிப்பாட்டலாமா அப்படின்னு கேட்குறாங்க. Which is really not required. ஏன் அப்படின்னா வந்து பெட்களுக்கு வந்து மேல தோலுக்கு மேல வந்து அந்த தோள்களை ஷைனிங்காகவும் ஸ்மூத்தாகவும் வைக்கிறதுக்கு வந்து சீபம் செக்ரேட் ஆகும். நீங்க வந்து அதிகமான வாஷிங் கொடுக்கறது மூலமா என்ன ஆகும்னா அது வாஷ் அவுட் ஆகி ட்ரை ஸ்கின் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளத்துக்கு அது போய் எண்ட் ஆயிடும். ஸோ அது வந்து அவசியம் இல்லை. நீங்க வாரத்துக்கு ஒரு முறையாகவோ இல்ல 2 வாரத்துக்கு ஒரு முறையாகவோ இல்ல சம்டைம்ஸ் வந்து மாதத்துக்கு ஒரு முறை கூட வந்து it can be done. இல்ல நம்ம வந்து சில வேளைகளில் மருத்துவ கண்டிஷன்ஸ் சிலது வரும், ஸ்கின் ப்ராப்ளம்ஸ் வந்துடும், சீல்க் மேல வந்து புண்ணா இருக்கும், தோல் மேல புண்ணா இருக்கிறது, அந்த மாதிரி நேரங்கள்ல உங்க மருத்துவர் உங்களுக்கு வாரத்துல 2 முறை இல்ல 2 நாளைக்கு ஒரு முறை வந்து குளிப்பாட்டுறதை அறிவுறுத்துவாங்க.
பெட் அனிமல்ஸ்க்கு எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் வந்து ரொம்ப மஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. அது எப்படி வாங்கணும் மேடம்? இப்போ வந்து இந்த காலகட்டத்தில் வந்து நாய்க்கெலாம் வந்து சிப்பு போடுறான்னு சொல்கிறாங்க. அது ஏன் போடுறாங்க மேடம்?
இது வந்து இப்போ ரீசெண்டா நம்மளுடைய கிரேட்டர் சென்னை கார்பரேஷன் வந்து ஒரு வழிகாட்டுதலை கொண்டு வந்திருக்காங்க. சென்னை மாநகராட்சியில வளர்க்கக்கூடிய வீட்டுல வளர்க்கக்கூடிய பெட்ஸா இருந்தாலும், அது நாயாக இருந்தாலும் சரி பூனையாக இருந்தாலும் சரி, உரிமம் அப்படிங்கிறது License அப்படிங்கிற ஒண்ண கண்டிப்பா வாங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது முதல்ல எதுக்காக கொண்டு வந்தாங்க அப்படின்னா நிறைய பெட்ஸ் வந்து அபேண்டன் பண்ணப்படுது, வெளியில வந்து விட்டுடுறாங்க, தெருவுல விட்டுடுறாங்க. அது பல காரணங்களுக்காக இருக்கலாம். இந்த ஒரு சுச்சுவேஷனை வந்து அவாய்ட் பண்றதுக்காக ஃபர்ஸ்ட் வந்து பெட்டுக்கு வந்து License வாங்கணும். ஏன் அப்படின்னா வந்து இந்த லைசன்சிங் வந்து 2 ஸ்டெப் இருக்குது. ஒன்னு வந்து வேக்சினேஷன், ரெண்டாவது மைக்ரோசிப்பிங் அண்ட் லைசன்சிங். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் இந்த லைசன்சிங் நம்ம வாங்குறதன் மூலமா என்ன பண்றோம் அப்படின்னா நம்ம ஒரு போர்ட்டல்ல, ஒரு சென்ட்ரலைஸ்டு போர்ட்டல்ல வந்து அந்த பெட்டு யாருடைய பெட் அப்படிங்கிற டீட்டெயில்ஸை வந்து அப்டேட் பண்ணிடுறோம். ஸோ இது வந்து ஒரு சிப்பு வந்து நம்ம ஸ்கின்னுக்குள்ளாடி இன்சர்ட் பண்றது மூலமா நம்மளால அதை ஸ்கேன் பண்ணி ஐடென்டிஃபை பண்ண முடியும், அது யாரோட பெட்டுங்கிறத நம்மளால கண்டுபிடிக்க முடியும் sir. So to prevent abandonment and to identify the pet, chipping is made mandatory. இப்போ
ஓகே, இது ஈவன் பூனைகளுக்கும் பண்ணுறாங்களா?
பூனைகளுக்கு இப்போ வந்து லைசன்சிங் மட்டும்தான் சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வெறிநோய் ஊசி போட்டுட்டு அந்த போர்ட்டல்ல நம்ம அப்ளிகேஷன் கொடுத்து லைசன்ஸை வாங்கிக்கலாம் சார்.
ஓகே மேம். மேம், இப்போ வீட்டில் வளர்க்குற பெட் அனிமல்ஸு இல்லை இது திடீர்னு நம்ம வந்து கொஞ்சம் ஃபெரோஷியஸ் ஆகி நம்மளை கடிச்சிச்சுன்னு வச்சிங்கன்னா நம்ம மேற்கொள்ள வேண்டிய ஃபஸ்ட்டு சிகிச்சை முறை என்னவாக இருக்கும்?
ஓகே, ஸோ இது வந்து எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சு வச்சிருக்கணும். பெட்டு நீங்க வளர்க்குறீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேனிக் ஆகக்கூடாது. பெட்டு நம்மளை கடிச்சிருச்சு அப்படின்னா அந்த பேனிக்கை விட்டுட்டு முதல்ல கடிப்பட்ட இடத்த நல்லா கழுவிக்கணும். நல்லா வந்து ஒரு 5ல இருந்து 10 நிமிஷம் பாயக்கூடிய தண்ணியில சோப்பு போட்டு நீங்க நல்லா கழுவிட்டீங்கனாலே அங்க இருக்கக்கூடிய கிருமிகளை அது மோஸ்ட்லி வந்து ரிமூவ் பண்ணிடும். அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்களுடைய கன்சர்ன் டாக்டரை பார்த்து அவங்க கிட்ட என்ன பண்ணணும் அப்படிங்கிற அட்வைஸை வாங்கிக்கோங்க. ஏன்னா வந்து அந்த காயத்துடைய அளவை பொறுத்து தான் வந்து டாக்டர்ஸ் will tell you என்ன வேக்சின் பண்ணணுமா இல்ல வந்து டிடியோடய போதுமா அப்படிங்கறத அவங்க அட்வைஸ் பண்ணுவாங்க. ஏன்னா வேர்ல்ட் Health ஆர்கனைசேஷனுடைய கைட்லைன்ஸ் படி என்னென்ன மாதிரி காயங்களுக்கு, என்ன அளவில் உள்ள காயங்களுக்கு தடுப்பூசிகள் பிளஸ் இம்யூனோகுளோபுலின் சொல்லக்கூடிய இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது, அதை வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட் இது வந்து குழந்தைங்களுக்குமே நீங்க சொல்லி கொடுக்கணும். வீட்டுல இருக்கிற குழந்தைங்க தான் முக்கியமா இந்த காயங்களை வந்து என்கவுண்டர் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து தூங்கிட்டு இருக்கிற பெற்றை போய் காது பிடிச்சி இழுக்கிறது, இல்ல வந்து வாய்க்குள்ள கை விடுறது, வாலை மிதிக்கிறது, because அவங்களுக்கு அது ஒரு டாய் மாதிரி இருக்கும். ஸோ டீச் the kids. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்க செய்யாம இருந்தீங்கன்னாலே குழந்தைங்களை வந்து அந்த மாதிரி ஒரு ஆபத்தான ஒரு சூழ்நிலையிலேருந்து நீங்க பாதுகாத்துக்க முடியும். ரெண்டாவது வந்து டாக்டர் கிட்ட போகும்போது உங்க பெட்டுடைய வேக்சினேஷன் ஸ்டேட்டஸை பத்தியும் நீங்க தெளிவா டாக்டர்ஸ் கிட்ட சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஃபர்தரா என்ன பண்ணணுங்கிறதுக்கான ஒரு சரியான ஒரு வழிமுறை அவங்களுக்கு கிடைக்கும்.
ஓகே. இப்போது மனுஷங்க பார்த்தீங்கன்னாக்கா வெஜ்ஜு சாப்பிட்றாங்க, நான்வெஜ் சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி வந்து பெட்டுக்கு வந்து எப்படி ஒரு ஆரோக்கியமாக வளர்க்குறதுனா என்ன, வெஜ் ஃபுட் கொடுக்கலாமா, நான்வெஜ் ஃபுட் கொடுக்கலாமா, இல்லை டாக்டர்ஸ் ப்ரிஸ்கிரைப் பண்ணுற ஃபுட்டு கொடுக்கணுமா, எப்படி மேம்?
இது ஒரு பெரிய நியூட்ரிஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு பெரிய கடல் சார். நார்மலாவே பெட்ஸுக்கு வந்து புரோட்டீன் ரிக்குவயர்மெண்ட் வந்து புரதச்சத்து வந்து அதிகமா தேவைப்படும். ஸோ இப்போ நம்ம வந்து வீட்டில் ஃபுட்டு கொடுக்கும்போது கண்டிப்பாக நம்மளால வந்து அந்த பேலன்ஸ்டு நியூட்ரிஷன் அப்படிங்கிறத வந்து கால்குலேட் பண்ணி கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் கஷ்டமான விஷயம். It is impossible அப்படின்னு நான் சொல்லலை, பட் மேபி ஒரு கைடன்ஸோட நீங்க வந்து அதை கால்குலேட் பண்ணி அவங்களுக்கு வெஜிடேரியன் சோர்சஸ்ல என்ன புரோட்டீன் இருக்கோ அதை மாதிரி பார்த்து நீங்க கொடுக்கலாம். கேட்ஸை பொறுத்த வரைக்கும் it is a carnivorous animal. கண்டிப்பா அதுக்கு நான் வெஜிடேரியன் இருக்கணும். ஏன்னா வந்து நீங்க வெஜிடேரியன் டயட்டா கொடுத்துட்டீங்கன்னா டாரின் அப்படிங்கிற ஒரு விட்டமின் டெஃபிஷியன்சி வரும்போது அதுக்கு கண் பார்வை குறைவுபாடு வந்து வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ ரெண்டுமே நீங்க தரலாம். பட் வந்து நம்மளுடைய வேலை பளுவோ இல்ல நம்மளுடைய வாழ்க்கை முறைகளுக்கு ஏத்தாப்புல வந்து நம்மளால அதை பேலன்ஸ் பண்ண முடியலைங்கிறப்போ நல்ல டயட்ஸே அவைலபிளா இருக்கு, which is called balance diet. அதுலேயே உங்களுக்கு தேவையான proteins, carbohydrate, fats, vitamins, minerals எல்லாமே என்ரிச்டா வரக்கூடிய நல்ல வந்து ஃபுட்ஸ் டயட்ஸ் அவைலபிளா இருக்கு. அதையுமே நீங்க தரலாம் அவங்களுக்கு.
Okay ma'am. Ma'am, இந்த ரேபிஸ் நோய் வந்து வெறிநாய் கடின்லாம் சொல்கிறாங்கல்ல மேம், அது மாதிரி வந்து நாய்களுக்கு வந்து அந்த எப்படி எந்தெந்த வருஷத்தில் எந்தெந்த மாதத்தில் தடுப்பூசி போடணும் மேடம்?
தடுப்பூசிகள் பத்தி கேக்குறீங்களா?
ஓகே.
நார்மலாவே டாக்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம தடுப்பூசி 45வது நாள்ல இருந்து ஆரம்பிப்போம். சில சில தடுப்பூசிகள் வந்து 30வது நாள்ல இருந்தும் நம்ம கொடுக்குறோம். பப்பி டிபின்னு சொல்லக்கூடியது 30வது நாள்ல இருந்து கூட நம்ம தர ஆரம்பிக்கலாம். இல்ல 45வது நாள்ல இருந்து ஆரம்பிச்சு 3ல இருந்து 4 வாரத்துக்கு இடைப்பட்ட வெளியில வந்து இடைவெளியில வந்து நம்ம என்ன பண்றோம்னா தடுப்பூசிகளை ரிப்பீட் பண்ணுவோம். எதுக்காகனா அவங்களுடைய அந்த ப்ரொடெக்ஷனை வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கறதுக்காக ரிப்பீட் பண்ணுவோம். ஸோ முதல்ல வந்து போடக்கூடிய வேக்சின் DHPPL அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேக்சின். ஸோ இது வந்து பப்பீஸ்க்கு வரக்கூடிய இன்ஃபெக்ஷன் பிளஸ் லெப்டோஸ்பைரான் சொல்லக்கூடிய ஒரு எலி காய்ச்சல், இது வந்து நமக்கும் பரவக்கூடியது, மனுஷனுக்கும் பரவக்கூடியது, எலிகளுடைய யூரின் வழியா ஸ்ப்ரெட் ஆகக்கூடியது. இந்த இன்ஃபெக்ஷனுக்கும் நமக்கும் ப்ரொடெக்ஷன் கொடுக்குது, பெட்டுக்குமே அது ப்ரொடெக்ஷனை கொடுக்குது. ஸோ இந்த தடுப்பூசி 3ல இருந்து 4 தடுப்பூசிகள் வந்து 3ல இருந்து 4 வார இடைவெளியில நம்ம தருவோம். இந்த வெறிநோய் ஊசின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு 3 மாதம் ஆகும்போது அதை நம்ம ஸ்டார்ட் பண்ணி அதுக்கப்புறம் ஒரு 3 வீக்ஸ்ல ஒரு பூஸ்டர் கொடுப்போம். இந்த ஊசிகள் எல்லாமே வந்து ஆனுவல் வேக்சினேஷன். நீங்க ஃபர்ஸ்ட் பப்பிஹுட்ல முடிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா வந்து வருடா வருடம் அதுக்கான பூஸ்டர் வேக்சினேஷனை பண்றது வந்து அவசியமாகுது. ஏன்னா நீங்க வந்து ஃபர்ஸ்ட்ல நாங்க பண்ணிட்டோம், எங்க பப்பி வீட்டுல தான் இருக்கு, இன்ஃபெக்ஷன்ஸ் வராது அப்படிங்கிற நிச்சயத்துக்குள்ளாக இருக்கிறது வந்து தவறான முடிவுகளுக்கு போயிடும். ஏன்னா சில வேளைகள்ல உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு நீங்க பெற்ற வெளியே கூட்டிட்டு போவீங்க, எக்ஸ்போஷர் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பா வந்து பெட்டுக்கு இன்ஃபெக்ஷன் வந்துடும். ஸோ ஃபர்ஸ்ட் பப்பிஹுட்ல வேக்சினேஷனை கம்ப்ளீட் பண்ணிட்டு எவ்ரி இயர் நீங்க வந்து வேக்சின்ஸையும் வந்து அப்டேட் பண்ணிக்கிறது நிச்சயமாக அது தேவைப்படும் உங்களுக்கு.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஃபாரின் டாக்ஸ்லாம் வாங்கி வளர்ப்பாங்க மேடம். இப்போது டால்மேஷன், ஹஸ்கி அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ இந்த மாதிரியான இது குட்டி சின்ன சிட்ஸூன்ஸ்லாம் சொல்கிறாங்க, சிட்ஸு.
ஷிட்ஸு ஜவல்.
ஸோ இந்த மாதிரிலாம் வளர்க்குறாங்க இல்லையா, அவங்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு கைடன்ஸ் ஆலோசனைன்னு என்ன சொல்லுவீங்க? அதாவது அதுக்கு எப்படி ஃபாரின் டாக்ஸை நம்ம இந்தியன் சுச்சுவேஷனுக்கு இந்த இது சீதோஷ நிலைக்கு எப்படி வளர்க்கணும்?
ஸோ ஃபாரின் டாக்ஸ்ன்னு சொல்ல போனோம்னா இப்போ நம்ம ஊர்ல வளர்க்கக்கூடிய most of the breed dogs itself is foreign dogs தான். நம்ம நாட்டு நாய்களை தவிர நம்ம வெளியில இருந்து கொண்டு வந்து இங்க வளர்த்தது தான் நிறைய. எல்லா பிரீட்ஸ் காமனா நம்ம பார்க்கக்கூடிய லேப்ரடார் ரிட்ரீவர்ஸ்ல இருந்து கோல்டன் ரிட்ரீவர்ஸ் இது எல்லாமே ஃபாரின் டாக்ஸ் தான். ஆனா இதுல என்ன அப்படின்னா வந்து ரொம்ப கோல்டு பிளேசஸ்ல இருந்து வரக்கூடிய டாக்ஸ் இருக்குது, லைக் ஹஸ்கீஸ் இருக்குது, அக்கீட்டாஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம ஊருக்கு அடாப்ட் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அவங்களுடைய கோட் பாத்தீங்கன்னா it's like very thick and dense quota இருக்கும். அப்போ இந்த கிளைமேட்டுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த டெம்பரேச்சர் அடாப்டபிலிட்டி ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஸோ அவங்களுக்குன்னு நீங்க வைக்கும்போது அவங்களுக்கான கேர், ஸ்பெஷல் கேர் அப்படிங்கிறது நீங்கள் கண்டிப்பாக கொடுத்து தான் ஆக வேண்டியிருக்கும். ஸோ எக்ஸாம்பிள், நீங்கள் வாக்கிங் எடுக்கும்போது mornings, early mornings or late evenings walking எடுக்கிறது, ரெகுலர் க்ரூமிங் பண்ணக்கூடியது, தென் அவங்களுக்கு ஏத்தாப்புல உள்ள டயட், because அவங்க வந்து மோஸ்ட்லி அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸுக்கு ஏத்தாப்புல தான் அவங்களுடைய கட் சிஸ்டம், வயிறு வந்து டெவலப் ஆயிருக்கும். ஸோ அதுக்கு ஏத்தாப்புல உள்ள உணவுகள் அவங்களுக்கு வந்து நீங்க பரிந்துரைக்கிறது, இது எல்லாம் வந்து அந்த மாதிரி பெட்ஸ்ல, ஃபாரின் பிரீட்ஸ்ல கண்டிப்பா தேவைப்படும். But most of the pet வந்து, மோஸ்ட் ஆஃப் the foreign பிரீட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய பெட்ஸ் வந்து they have adapted to our place also.
Ma'am, அடுத்தது இப்போ இந்த செல்ல பிராணிகளை தவிர்த்து பறவைகள் சொல்லக்கூடிய கிளி, அப்புறம் வந்து லவ் பேர்ட்ஸு, இந்த சைனா கிளிலாம் சொல்லுவாங்க, இந்த மாதிரி அது கொண்டு S, இப்போ அதெல்லாம் அதுக்கெல்லாம் எப்படி மேடம் நீங்கள் வந்து ஒரு மருத்துவ சிகிச்சை எப்படி பண்ணுறீங்க?
Okay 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 something okay. நான் பேசிக்கலி இப்போ பெட் ப்ராக்டிஸ்னு எடுத்துக்கிட்டோம்னா டாக்ஸ் அண்ட் கேட்ஸ் தான் வந்து கம்பேனியன் அனிமல் ப்ராக்டிஸ்ல இருக்கும். அதுக்கு அடுத்தது வந்து இந்த நீங்க சொல்லக்கூடிய கேட்கக்கூடிய பறவைகள் எல்லாம் வந்து எக்ஸாட்டிக் பெட் ப்ராக்டிஸ்ல வரும் சார். We also like நாம இங்கேயுமே கூட வந்து பறவைகள் பார்க்குறோம், பட்ஜீஸ் பார்க்குறோம், காக்டைல்ஸ், லைக் லோரிஸ் எடுத்துட்டு வராங்க. Then exotic pets like rabbits, hamsters, guinea pigs, sugar gliders, இந்த மாதிரி பெட்ஸ் எல்லாம் கூட இங்க எடுத்துட்டு வராங்க நம்ம கிட்ட.
சரிங்க மேம். இதையும் தாண்டி ஒரு படி மேலே போய் மலைப்பாம்பு வளர்க்குறாங்க சில பேர் வீட்டில். இல்லை இல்லை, பார்த்துருக்கேன். அதுவே இப்போ டிவிலெல்லாம் கூட காமிக்கிறாங்க.
பாக்குறேன்.
ஓணான், பெரிய சைஸ் ஓணான், அப்புறம் அந்த முள்ளெலி, கொஞ்சம் வித்தியாசம் வித்தியாசமாக வளர்க்குறாங்க.
கண்டிப்பா கண்டிப்பா வளர்க்குறாங்க.
ஸோ அதுக்கெல்லாம் கூட நீங்கள் பார்ப்பீங்களா?
சாரி, நான் இன்னும் அதுக்கான பயிற்சிகள் நான் எடுக்கல. I have to upgrade on that. கண்டிப்பா நிறைய நிறைய டாக்டர்ஸ் இன்னும் அது ஃபியூச்சர்ல அதுக்கான ஸ்பெஷலைசேஷன்ஸ் வருவாங்கன்னு நம்புறோம். ஏன்னா நிறைய பெட் பேரண்ட்ஸ் வந்து இப்பதான் அதை ரீசெண்டா வந்து வளர்க்குறாங்க. முன்னாடி அதாவது வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய அளவுக்கு நம்ம ஊர்ல இன்னும் வரல. பட் அது வந்து இப்போதைக்கு ஒரு ஆர்வமாக மக்கள் அதை ஆர்வமா வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கான ஸ்கோப் இன்னும் ஃபியூச்சர்ல டெவலப் ஆகும்னு பிலீவ் பண்றேன்.
இப்போ வந்து வீட்டில் கிளி, கோழி, அந்த மாதிரி நிறைய பறவைகள்லாம் வளர்ப்பாங்க. பறவை காய்ச்சல் வந்துடுச்சுன்னா அதுலேருந்து அதில் ப்ரிவென்டிவ் பண்ணுறது எப்படி மேடம்? பறவை காய்ச்சல் ஏன் வருது, அது எப்படி ஸ்ப்ரெட் ஆகுது, ஏன் அதுக்கு தீர்வே கிடையாதா?
பறவை காய்ச்சல் வந்து வீட்டுல வளர்க்கக்கூடிய பறவைகள் மூலமா பறவை காய்ச்சல் அப்படிங்கிறது வெரி வெரி லோ இன்சிடென்ட் சார். ஏன்னா வந்து மோஸ்ட்லி இது ஃபார்ம்ஸ்ல, பண்ணைகள்ல வளர்க்கக்கூடிய கோழிகள்ல தான் வந்து அதிகமா பார்க்கக்கூடியது. பட் நாம இது வரைக்குமே வீட்டுல வளர்க்குற இதுல வந்து நம்ம என்கவுண்டர் பண்ணது இல்லை
ஓகே
அந்த மாதிரி சிம்டம்ஸ். ஏன்னா அதை ஐடென்டிஃபை பண்றதே வந்து உங்களுக்கு PCR test மூலமா தான் நீங்க ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ ஒரு பறவைக்கு வந்து பறவை காய்ச்சல் வந்திருக்கு, வீட்டுல வளர்க்கக்கூடிய பறவைக்கு பறவை காய்ச்சல் வந்திருக்கு அப்படிங்கறத ஐடென்டிஃபை பண்றதே ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பெரிய விஷயமா இருக்கும்.
ஓகே மேம். மேம், இதை தவிர்த்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஆடு, மாடு, கோழிலாம் சொல்கிறாங்க இல்லையா, இது எல்லாமே வந்து கால்நடைகள் தான் வரும். இதுங்களுக்கு வந்து இப்போ ஆடுக்கு வந்து ஒரு ப்ரொசீஜர் இருக்கும், மாடுக்கு வந்து ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். இது எப்படி மேடம் வேறு பிரித்து பண்ணுறீங்க? இப்போ நாங்கள் வந்து முதல் முதலாக வந்து ஒரு நேர்காணல் சொன்னால் ஒரு வெட்டினரி டாக்டர்னு உங்களை தான் நாங்கள் எடுத்திருக்கோம். ஸோ இதுக்குண்டான விளக்கத்துக்கு கொஞ்சம் தெளிவாக சொன்னீங்கன்னா எங்கள் நேயர்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும்.
ஸோ இது வந்து நாங்கள் எங்களுடைய காலேஜ் எஜுகேஷன்லேயே 5 இயர் கோர்ஸ்லேயே வந்து எல்லா அனிமல்ஸையும் கவர் பண்ணி தான் நாங்கள் கற்றுக்குறோம். பட் என்ன அப்படின்னா அதுக்கு மேலே லைக் மேல் படிப்பு வரும்போது, பிஜி படிப்பு வரும்போது இதில் ஸ்மால் அனிமல் ப்ராக்டிஸ் இல்லை large animal practice, companion animal practice அப்படிங்கிறது அவங்க அவங்க அவங்களுடைய ஃபீசிபிலிட்டியை பொறுத்து அதை சூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ நம்ம கிட்ட வந்து நான் வந்து I entirely choose companion animal practice. But நீங்க பாத்தீங்கன்னா ஃபீல்டு அனிமல் வெட்டினேரியன்ஸ் இருக்காங்க, கால்நடைகளே ட்ரீட் பண்ணக்கூடிய வெட்டினேரியன்ஸ், அதுலேயே வந்து தேர்ச்சி பெற்றவங்க அவைலபிளா இருக்கிறாங்க சார்.